மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் நடைபெறும், எந்த இடங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை தான் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொழில் அமைப்புகள் சிறப்பாக அமையும், உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் உங்களுடைய அதிகாரம் நன்றாக செல்லுபடி ஆகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த மாதம் அமைகின்றது. மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இயல்பாக தொழில் எப்படி போயிட்டு இருக்கோ அந்த போக்கில் விட்டுறது நல்லது. அளவுக்கு அதிகமாக முதலீடு போடுறது வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக சிறு குறு சில்லறை வணிகர்கள் தொழிலில் முதலீடு போடுறது வேண்டாம். நீங்கள் இயல்பான தொழில் ஓட்டம் சிறப்பாக அமையும். உத்தியோகம் தி பெஸ்ட்டுங்க. ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால் எதிர்வருகின்ற பிப்ரவரி மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள். மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் நடைபெறும், எந்த இடங்களில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. அன்பு நண்பர்களே, மேச ராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் உங்களுக்கு சில விஷயங்களில் நன்மைகள் உண்டு. அதை நம்ம எப்படி பிரித்து பார்க்க போகிறோம்னா, தொழில் அமைப்புகள், பொருளாதார அமைப்புகள், குடும்ப அமைப்புகள், ஆரோக்கிய அமைப்புகள், குழந்தைகளின் படிப்பு, பெண்கள், அந்த மாதிரியான ஒரு கேட்டகரி வைஸாக பிரித்து பார்க்கலாம். சரி, இப்போ பிப்ரவரி மாதத்தை பொறுத்த மட்டிலும் மேச ராசி நேயர்களுக்கு என்ன விஷயங்களில் நன்மை உண்டு அப்படிங்கிறத பார்த்துருவோம். முதல் அமைப்பாக தொழில் செய்பவர்களுக்கு இம்மாதம் ஏற்றம் மிகுந்த மாதம். ஆமாங்க, தொழில் அமைப்புகள் இயல்பை விட பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நன்றாக ஓற்றம் பெறும். அதனால் நல்ல ஒரு வருமான அமைப்புகளுக்குள் உங்களுக்கு ஒரு ஏற்றம் உண்டு. அதனால் தொழில் சிறப்புறும். உத்தியோகம் இல்லாமல் கொஞ்சம் சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அல்லது நல்ல உத்தியோகம் இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு அந்த உத்தியோகத்தில் இருந்த வந்த அந்த ஆசிலேஷன்ஸ்லாம் இந்த மாதத்தின் முதற் பகுதியில் ஓரளவு அப்படியே ஸ்டடி ஆயிரும். ஆக நல்ல உத்தியோகம் கிடைக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இக்காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது. இது ரெண்டாவது. ஆக நல்ல வேலை கிடைக்கும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் அமருகிறார். இந்த இந்த மாதத்தின் கணிசமான காலகட்டம் பத்தாம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று செவ்வாய் அமர்வது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மைகளை தான் பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தொழில் அமைப்புகள் சிறப்பாக அமையும், உத்தியோகம் கிடைக்கும், உத்தியோகத்தில் உங்களுடைய அதிகாரம் நன்றாக செல்லுபடி ஆகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் இந்த மாதம் அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு இந்த ப்ரமோஷன்ஸ் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த கம்பெனியில், இது நாள் வரையில் எனக்கு அடுத்த கட்டத்துக்கு வளரவே முடியலை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த மாதம் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கின்ற இடத்தை விட அடுத்த கட்டத்திற்கு நீங்கள் வளரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது.
அதே போல் பார்த்துக்கிட்டிங்கன்னா தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த தொழிலில் மட்டும் கொஞ்சம் அகலக்கால் அதிகமாக வச்சிடாதீங்க. ஏன்னா எட்டாம் அதிபதியாகி பத்தில் செவ்வாய் அமருகிறார். பனிரெண்டாம் இடத்தோடு ராகுவின் தொடர்பும் பலம் பெற்று இருக்கின்ற ஒரு நிலைப்பாட்டில் உண்டு. அதனால் மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதம் இயல்பாக தொழில் எப்படி போயிட்டு இருக்கோ அந்த போக்கில் விட்டுறது நல்லது. அளவுக்கு அதிகமாக முதலீடு போடுறது வேண்டாம். அதுலேயும் குறிப்பாக சிறு குறு சில்லறை வணிகர்கள் தொழிலில் முதலீடு போடுறது வேண்டாம். நீங்கள் இயல்பான தொழில் ஓட்டம் சிறப்பாக அமையும். உத்தியோகம் தி பெஸ்ட்டுங்க. இந்த மாதத்தை பொறுத்த மட்டும் உத்தியோகத்தில் ப்ரெஷர் இருந்தாலும் அதெல்லாம் ஜெயிச்சு காட்டி நீங்கள் ஒரு உயர்நிலை தனிநிலையை பெறுவீர்கள். ஆக உத்தியோகம் மிக சிறப்பு, தொழிலும் சிறப்பு. தொழிலில் அகலக்கால் மட்டும் வைக்கக்கூடாது, அதை பார்த்துக்கிடுங்க. ரெண்டாவது, பெண்கள் அப்படின்னு வருகின்ற பொழுது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உங்கள் பெண்களின் கரம், மேச ராசியில் பிறந்த பெண்களின் கரம் இந்த மாதம் குடும்பத்தில் கொஞ்சம் மேலோங்கி இருக்கும். நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் டாமினண்ட்டாக இருக்கும். கணவர் கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நீங்கள் சொல்கிறது சரிம்மா பண்ணிடலாம், அப்படியே பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுத்து போயிடுவார். அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் இந்த மாதம் அமைகின்றது பெண்களுக்கு. அதனை அடுத்ததாக குழந்தைகளை பொறுத்த மட்டிலும் படிப்பு விஷயங்கள்ல வருகின்ற பொழுது ஓகே, இந்த மாதத்தின் முதற் பகுதியில் படிப்பு சார்ந்த விஷயங்கள் அப்படியே அழகாக நகர்ந்துரும். அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகளுக்கு படிப்பு விஷயங்களை குறிப்பாக பிப்ரவரி மாதம் ஒரு பதினாலு பதினைந்து தேதிகளுக்கு பிறகுலேருந்து படிப்பில் கொஞ்சம் மந்தத்தன்மை, கொஞ்சம் தேக்க நிலை அதிகரிச்சிடும். அப்போ குழந்தைகள் மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் விளையாட்டுத்தனமாயிருவாங்க. அங்கே அந்த விளையாட்டுத்தனத்தை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த வகையில் இந்த மாதம் கொஞ்சம் நிதானிச்சு இருக்க வேண்டும் படிப்பு விஷயங்களில் குழந்தைகளுக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணோம், பெற்றவர்கள் கொஞ்சம் கூடுதலாக கேர் பண்ணணும் குழந்தைகளை. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே நேரத்தில் குடும்பம்னு வருகின்ற பொழுது பொதுவாகவே இந்த மாதத்தினுடைய பிற்பகுதி லாஸ்ட் ஒரு பனிரெண்டு பதிமூன்று நாட்கள், ஒரு பதினேழாம் தேதியிலிருந்து சரிங்களா, செலவுகள் அதிகரிக்கக்கூடிய மாதம். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த மட்டிலும் கொஞ்சம் நீங்கள் நிதானிச்சு இருக்க வேண்டியது அவசியம். எடுத்தோம் கவிழ்த்தோம்னு செலவு பண்ணுறது, பிளானிங் இல்லாமல் செலவு பண்ணுறதெல்லாம் பண்ணீங்கன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகளையோ நட்டங்களையோ ஏற்படுத்தி கொள்வதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உண்டு. அதை நீங்கள் முக்கியமானதாக பார்த்து கொஞ்சம் பண்ண வேண்டியது அவசியம். அந்த வகையில் இந்த மாதம் செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும், தொழிலில் அகலக்கால் வைக்கக்கூடாது. இந்த ரெண்டு விஷயத்திலையும் மிக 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 கவனமாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த மாதத்தின் பிற்பகுதி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடல்நிலை சார்ந்த தொந்தரவுகள், இது குழந்தைங்க வயதானவங்க அபோவ் சிக்ஸ்டி இருக்கிறவங்க எடுத்துக்கலாம், கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகள் ஏற்படும். அதனால் மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். ஆக ஹெல்த்தில் கவனிச்சிருந்துக்கிடணும். அடுத்ததாக இந்த வெளியூர் பயணங்கள் செய்ய முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது, லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போயிட்டு வர்றது, அல்லது தொழில் நிமித்தமாக ஒரு ரெண்டு நாள் அதர் ஸ்டேட் போயிட்டு வர்றது, இல்லை வெளியூர் போய் தங்கிட்டு வர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள், இல்லை ஒரு ஒரு கோர்ஸுக்காக ஒரு பத்து நாள் வெளில போயிட்டு வர்றது, அஞ்சு நாள் வெளில போயிட்டு வர்றது, அந்த மாதிரி வெளியிட மாற்றங்களுக்கு இந்த மாதம் மிகச்சிறப்பானதாக அமைகின்றது. சரிங்களா? அதை நீங்கள் தாராளமாக சிறப்பாக அமைச்சுக்கிடலாம், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. திருமணம் சார்ந்த உங்களுடைய அமைப்புகளுக்கு இந்த மாதம் மிக சிறப்பான மேன்மை.
வரன் அமைவது, வரன் நல்லபடியாக முடிவதுன்னு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த மாதமாகவே அமைகின்றது. திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இம்மாதம். அதில் ஒரு சிறப்பான அமைப்பு இந்த மாதத்தில் உண்டு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்கன்னா, இந்த லவ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் லவ்வில் கொஞ்சம் மன அழுத்தம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 அதிகம், பார்த்து இருந்துக்கிடணும். சரிங்களா? கணவன் மனைவி உறவு எப்பொழுதும் போல சிறப்புற நன்றாகவே நடைபெற்று கொண்டிருக்கும். அதை பற்றி பெரிதாக கவலைப்பட வேண்டிய அவசியத்திற்கு நீங்கள் ஆட்பட வேண்டாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே நேரத்தில் இந்த காலகட்டம் கொஞ்சம் தூக்கம் தாங்க டிஸ்டர்ப் ஆகும். சின்ன சின்னதாக அந்த தூக்க தூக்கம் குறையிறது, இல்லை கொஞ்சம் லேட் நைட்டில் தூங்குறது, லேட்டாக ஒர்க் பண்ணிவிட்டு அதன் பிறகு தூங்குறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நீங்கள் செய்வீங்க. அதனால் கொஞ்சம் தூக்கம் கெடுவதனால தான் மருத்துவ தொந்தரவு ஏற்படும். ஆக உங்களுக்கு நெட் ரிசல்ட்டாக சொல்லணும்னா, தொழில் அமைப்புகளில் அகலக்கால் வைக்காமல் இருக்க வேண்டும். உடல் நலத்தில் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிள்ளைகளோட படிப்பு விஷயங்களில் இந்த மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த மூன்று விஷயங்களிலும் முத்தாய்ப்பாக கவனித்து இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக செலவுகள். சரிங்களா? குட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுடைய ஆதிக்கமே மேலோங்கின வண்ணம் காணப்படும். எதுலையுமே இந்த மாதம் கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஸ்பீடாக இருப்பீங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க அப்படி தான். இந்த மாதம் கொஞ்சம் கூடுதலாக கோவப்படுறது, ஆனால் நியாயத்துக்காக கோவப்படுவீங்க. கொஞ்சம் கூடுதலாக சுறுசுறுப்பாக இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லா ஆக்டிவாக இருந்துருவீங்க. அதனால் பலரின் பார்வையில் ஈர்க்கப்படுவீர்கள் நீங்கள். அந்த வகையில் அது சிறப்பு. உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கிறது ரொம்ப சிறப்பு. சரிங்களா? திருமணமும் குழந்தை பாக்கியம் சார்ந்த அமைப்புகளில் நல்ல மேன்மையான அமைப்பு. ஆக இதாங்க இந்த மாதத்தோட ப்ளஸ் அண்ட் மைனஸ். அப்போ இது இப்படி இருக்குது. இது ஒரு பொது பலன், ஒரு இருபது சதவீதத்திற்கான பலாபலன்கள். இது அப்படியே பொருந்துமானா எல்லாருக்கும் அப்படியே பொருந்தாது. உங்கள் ஜாதக தசாபுக்தி ரொம்ப முக்கியமானது. இந்த பொது பலன் இருபது சதவீதத்துக்கு உட்பட்டு இது இந்த மாதிரியாக தான் அமைகின்றது. இந்த மாத தெய்வ வழிபாடுகள் அப்படின்னு வருகின்ற பொழுது நரசிம்ம பெருமானினுடைய வழிபாடு வியாழக்கிழமைகளில் செய்கிறது மிக மிக மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைத்து மேசராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.